தாம் படுற கஷ்டத்தை நினச்சி கோயிலில் போய் அழுகிறது கிடையாது. இறைவனை நினைத்து கண்களில் கண்ணீர் வர வேண்டும் சொல்லி, இந்த யாகம் பண்ணால் நல்லது, இந்த யாகம் பண்ணால் போயிடும். இந்த யாகம் யார் பண்ணுறா? நீங்களா பண்ணுறீங்க? ஐயருக்கு காசு கொடுக்குறீங்க, ஐயர் பண்ணுறாரு. கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், வந்துடுறோம். ஆனால் கோயிலில் போய் ஒரு சின்ன பணிகள் கூட செய்வதில்லை. ஆனால் இதையெல்லாம் விட்டு விட்டு நாம் சும்மா கோயிலில் போய் சாமி கும்பிட்டு எனக்கு எல்லாமே கடவுள் செய்ய நினச்சா இறைவன் எதையுமே செய்ய மாட்டான். நீ வாசியோகம் பண்ணாலும் சரி, நீ யானை சேனை தேடினாலும் சரி, சொத்து சுகங்கள் தேடினாலும் சரி, இதெல்லாம் உனக்கு கஷ்டம் வரும்போது முன்னாடி வந்து நிற்காது. இந்த மூன்று திருவடிகளையும் எவன் ஒருவன் வணங்குகின்றானோ அவனுக்குத்தான் இறைவனுடைய திருவடிகளை அடைவதற்கான தகுதி உண்டு. அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய வணக்கங்கள். நம்ம முன்னோர்கள் வந்து வழிபாட்டு நெறிமுறைகளை நான்கு நெறிமுறைகளாக வகுத்திருக்கிறாங்க. அது நிறைய அன்பர்களுக்கு சில கேள்விகள் இருக்கலாம். பக்தி மார்க்கத்தில் போய் முக்தி அடைய முடியுமா? அடையலாம். பக்தி மார்க்கத்திலையும் போய் முக்தி அடையலாம். ஆனால் பக்தி உண்மையான பக்தியாக இருக்க வேண்டும். இப்போ மாணிக்க வாசகர் சொல்கிறார், இறைவனை எப்படி வழிபட வேண்டும்? உள்ளம் உருக, ஊன் உருக, கண்களில் கண்ணீர் மல்க இறைவனை வழிபட வேண்டும். தாம் படுற கஷ்டத்தை நினச்சி கோயிலில் போய் அழுகிறது கிடையாது. இறைவனை நினைத்து கண்களில் கண்ணீர் வர வேண்டும். இறைவா உன்னை காண வேண்டுமே, உன்னை நான் எப்பொழுது காண்பேன் என்று என்று நினைத்து கண்ணீரில் கண்ணீர் வரும். அதுதான் உண்மையான பக்தி, உண்மையான வழிபாடும் கூட. நீங்கள் கோயிலில் போய் நம்ம வந்து நமக்கு வர்ற கஷ்டத்தை நினச்சி வழிபட்டால் அது வழிபாடு கிடையாது, அது சுயநலம். நீங்கள் எப்பொழுது பிரார்க்க பிறருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ அதுதான் உண்மையான பிரார்த்தனை, உண்மையான வழிபாடு. உங்களுக்காக பிரார்த்தனை செய்தால் அது சுயநலம். நீங்கள் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் பொழுது அதனுடைய பலன் உங்களுக்கும் சேர்த்து கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு மட்டும் பண்ணீங்கன்னா அது சுயநலம். நீங்கள் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும்போது, உங்களுக்கு பிரார்த்தனை செய்யாமல் மற்றவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். பக்தி என்பது, வழிபாடு என்பது இதுதான். நம்ம கோயிலில் போய் என்ன நமக்காக என்ன வேணுமோ அதைத்தான் நம்ம கேட்குறோம். நமக்கு தெரிஞ்ச அன்பர் ஒருத்தர் ரொம்ப உடல்நலம் இல்லாமல் இருக்கார், அவருக்கு பிரார்த்தனை செய்யலாம். இறைவா அந்த ஆன்மாவுக்கு ஒரு நல்ல இதை கொடு, சீக்கிரம் நோயிலிருந்து விடுபட வழி செய்கிறேவா. அப்போது நெல்லுக்கு பாய்வது புல்லுக்குங்கிற மாதிரி மற்றவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்முடைய தேவைகளை இறைவன் பூர்த்தி செய்வான். இதுதான் வழிபாடு. நீங்கள் சும்மா நமக்காக போய் இப்போ போய் கோயிலில் கேட்பது வழிபாடு கிடையாது. பிறருக்காக நாம் செய்யும் போது அதுதான் உண்மையான பிரார்த்தனை. பிறருக்காக வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய தேவைகளை இறைவன் தானாகவே பூர்த்தி செய்வான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போது மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம், நம்மளால் அவர்கள் பயன்பெறுகின்றார்கள், அவர்களால் இறைவனுடைய திருவருள் நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் நம்ம ஏன் புரிஞ்சுக்கிறது இல்லை? நம்ம நமக்காக மட்டுமே கோயிலில் போய் வழிபடுறோம். அது வழிபடுவது நமக்காக மட்டும் போய் வழிபடுவது சுயநலம். அப்போ சுயநலத்தோடு நம்ம வழிபடும்போது அது அங்கே வேலை செய்யாது.
அப்போ நம்ம வழிபடும் பொழுது நீங்கள் கோயிலில் போய் பிரார்த்தனை, எனக்கு அது செஞ்சால் இது கிடைக்கணும், நான் எனக்கு நல்லா ஆயிடுச்சுன்னா நான் உனக்கு அது செய்கிறேன், சாமிக்கு என்ன லஞ்சமாக கொடுக்குறீங்க? இறைவனுக்கு இறைவனுக்கு இல்லை இல்லாதாவது நீங்கள் என்ன கொண்டு கொடுக்குறது? நீங்கள் இறைவனுக்கு உங்கள் கஷ்டம் என்றால் உங்களுடைய கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் மற்றவர்களுக்காக உதவி செய்யுங்கள், மற்றவர்களுக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். அதுதான் உண்மையான படி வழிபாடு. வள்ளல் பெருமான் அதான் சொல்றாரு, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். இதை சிவவாக்கியர் ஒரு பாடலில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆடு நாடு தேனினும் ஆடு நாடு தேடினும் யானை சேனை தேடினும் கோடி வாசி செய்தனும் குறுக்கே வந்து நிற்குமோ. என்ன சொல்றாரு? நீ வாசி யோகம் பண்ணாலும் சரி, நீ யானை சேனை தேடினாலும் சரி, சொத்து சுகங்கள் தேடினாலும் சரி, இதெல்லாம் உனக்கு கஷ்டம் வரும்போது முன்னாடி வந்து நிற்காது. இன்னொன்று அடுத்து என்ன சொல்றாரு, ஓடி செய்த உதவியும், ஓடி ஓடி செய்த உதவியும் உகந்து செய்த தர்மமும். என்ன சொல்றாரு பாருங்க. உகந்துன்னா மனம் உவந்து எதிர்பாராம உடனே ஓடி போய், அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு ஓடி போய் உடனே செய்கிறோம் பார்த்தீங்களா, எதிர்பாராம. அதான் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல். எப்படி ஒரு குதிரை ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த குதிரையை சாட்டையால் அடித்தா இன்னும் ஸ்பீடாக ஓடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே அப்படிங்கிறார். அப்போ நீ செய்த தர்மம் தான் உன்னை காக்கும். நீ செய்கிற வழிபாடு, நீ செய்கிற பூஜைகள் இதெல்லாம் செய்யாது. நீ கோடியோ நீ வாசி யோகம் பண்ணிக்கிட்டெல்லாம் உட்காந்துருந்தா உனக்கு வந்து கிடச்சிடாது. எது செய்தாலும் நீ செய்கிற தர்மம் உந்தனை வந்து காக்கும். அதனால தான் வள்ளல் பெருமான் சொன்னார், மோட்ச ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அதான் உண்மையான வழிபாடு. இப்போ இன்னொரு வழிபாடு கூட சொல்லுவாங்க, நான்கு வழிபாடு, நான்கு இது சொல்லுவாங்க. திருவடிகள். ஒன்று இறைவனுடைய திருவடி, இரண்டாவது தாயினுடைய திருவடி, மூன்றாவது தந்தையினுடைய திருவடி, நான்காவது குருவினுடைய திருவடி. இதில் முதல் திருவடி இறைவனுடைய திருவடி. இதில் இந்த மூன்று திருவடிகளையும் எவன் ஒருவன் வணங்குகின்றானோ அவனுக்குத்தான் இறைவனுடைய திருவடிகளை அடைவதற்கான தகுதி உண்டு. தாயினுடைய திருவடி, தந்தையினுடைய திருவடி, குருவினுடைய திருவடி, இந்த மூன்று பேருடைய திருவடிகளை எவன் வணங்குகின்றானோ அவனுக்குத்தான் இறைவனுடைய திருவடிகளை அடைவதற்கான தகுதி இருக்குங்கிறார். அப்போ இந்த மூன்று வழிகள் திருவடிகளை வணங்காதவனுக்கு இறைவனுடைய திருவடி பார்க்கவே முடியாது. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பார்க்க முடியாது. அதே வழிபாட்டு முறைகளில் நான்கு முறையை சொல்கிறாங்க. தாசமார்க்கம், அதாவது சரியை, கிரியை, yogam, ஞானம் சொல்லிட்டு நான்கு, அது தாசமார்க்கம். இப்போ தாசமார்க்கங்கிறது ஆலயங்களில் விளக்கேற்றுறது, அதாவது சரியை என்பது, பூ கொய்தல் என கோயிலில் வந்து மெழுகுதல், துதி பாடுதல், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சரியை. அப்போ நம்ம உடலால் செய்யக்கூடிய, உடலால் கோயிலில் போய் சில பணிகள் செய்கிறோம் பார்த்தீங்களா, இது சரியை. அப்போ இந்த செயல் செயல் இதுதான் முதல் படி. இதெல்லாம் நம்ம செய்கிறோமா? கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், வந்துடுறோம். ஆனால் கோயிலில் போய் ஒரு சின்ன பணிகள் கூட செய்வதில்லை. இன்றைக்கி நிறைய சிவனடியார்கள் வந்து இன்றைக்கி கோயில்களில் போய் சில பணிகள்லாம் செய்கிறாங்க, உழவார பணி என்று செய்கிறார். அதெல்லாம் அதுதான் உண்மையான பக்தி, அதுதான் உண்மையான பணி. இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சால் தான் இறைவனுடைய திருவடி அடைய முடியும். சும்மா நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு உடனே இறைவனுடைய திருவடி அடைய முடியாது. அடுத்து இது வந்து தாச மார்க்கம், சரியை. அதுக்கடுத்து கிரியை, சர்புத்திர மார்க்கம். இது வந்து வழிபடும் முறைகள், பூஜா விதிகள், நிறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் வழிபடணுங்கிற சில விதிமுறைகள் இருக்குது. மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்லுதல், இப்படியெல்லாம் பண்ணி வரும் ஸ்லோகங்கள். இதெல்லாம் நீங்கள் பக்தி பூர்வமாக உணர்வு பூர்வமாக மந்திரங்களை சொல்லும் பொழுது, வழிபாடு செய்யும் பொழுது, அதிலும் அதாவது பூசித்தல், வாசித்தல், போற்றுதல், செவித்திடல், இறைவனையே தொழுதல், இந்த மா இந்த செயல்கள் எல்லாமே இதுவும் உங்களை முக்தி நிலைக்கு கொண்டு செல்லும். நீங்கள் பக்தி மார்க்கத்தில் இதெல்லாம் நீங்கள் கோயிலில் போய் செய்யணும். சும்மா கோயிலில் போய் சாமி கும்பிட்டா நமக்கு எல்லாம் போயிடாது. இதெல்லாம் செய்யணும். அதுதான் பக்தி செய்தல்ங்கிறது. இதுதான் பக்தி செய்தல். சும்மா கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர்றது பக்தி செய்தல் கிடையாது. இறைவனை மனமும் வந்து வ இது பண்ணணும். வாசித்தல், இறைவனுடைய நாமங்கள், ஏதாவது பாடல்கள், இறைவனை பற்றி அடியார்கள் பாடி வைத்திருக்கக்கூடிய பாடல்களை பாட வேண்டும். இப்போ வள்ளல் பெருமான் இறைவனை அருட்பெருஞ்சோதி அற்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருன்னு சொல்லிட்டு அந்த மந்திரங்கள் சொல்கிறார். அந்த மந்திரங்களை செபிக்க வேண்டும். ஒவ்வொரு க நம்ம கடவுளுக்கும் நம்ம ஒவ்வொரு மந்திரங்கள் சொல்லுவோம். சிவன் கோயிலுக்கு போனால் ஓம் நம சிவாய, நாராயண பெருமாள் கோயிலுக்கு போனால் ஓம் நமோ நாராயணா, இந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும். இந்த மந்திரங்கள் வெறும் மந்திரங்கள் அல்ல. இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளிநாட்டில் ஒரு ஆய்வு செஞ்சுருக்காங்க. இந்த மந்திரங்களை நாம் மமன மனமும் வந்து உண்மையான பக்தியோடு இந்த மந்திரங்களுடைய அர்த்தம் தெரிந்து மந்திரங்களை நாம் ஜெபிக்கும்போது அங்கே அந்த மாதிரி உருவங்கள் தோன்றுகின்றன என்று இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது நம்ம நான் சொல்லலை, இதை வெளிநாட்டில் இன்றைக்கி ஆய்வில் கண்டுபிடிச்சி சொல்லிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் இந்த உருவங்கள் தோன்றுகின்றன. நம்ம ஓம் நாராயண மந்திரத்தை சொல்லும் பொழுது அங்கே நாராயண உருவம் வருகின்றது. சிவனுடைய மந்திரத்தை பக்தி, உண்மையான பக்தி, உணர்வுபூர்வமான பக்தியாக இருக்க வேண்டும். அப்படி சிவனுடைய மந்திரங்களை சொல்லும் பொழுது அங்கே சிவபெருமானுடைய அந்த காட்சி கிடைக்கின்றது. பைரவருடைய மந்திரத்தை சொல்லும்போது அங்கே பைரவருடைய உருவம் அங்கே நிழலாக தெரிகின்றது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. அந்த மாதிரி இதில் வந்து இதில் இந்த மாதிரி பக்தியில் போய் அடையணும். இதுதான் சாமீப முக்திம்பாங்க. இதுலேயும் முக்தி அடையலாம். ஆனால் மீண்டும் பிறப்பு உண்டு. நல்லா கவனிக்கணும். இப்படி முக்தி அடைந்தாலும் இவர்களுக்கு மீண்டும் பிறப்பு உண்டு. ஞானத்தை அடைந்து முக்தி அடைஞ்சால் தான் மீண்டும் பிறப்பு கிடையாது. இப்படி ஓ இதுலேயும் பக்தி மார்க்கத்திலையும் இப்படியும் நான் முக்தி வரலாம். பாருங்கள், எவ்வளவு எளிமையாக நமக்கு முக்தி அடைவதற்கான இறைவன் வழியை கொடுத்துருக்காரு. வாசித்தல், செபித்தல், மந்திரங்கள் செபித்தல், எவ்வளோ எளிமையாக. இதை ஏன் நம்ம செய்ய மாட்டேங்கிறோம்? போகிறோம், சாமி கும்பிட்றோம், வந்துடுறோம். யாராவது இந்த யாகம் பண்ணால் உடனே இந்த இப்போ நீங்கள் யாகம் பண்ணணும்னு சொல்லி, இந்த யாகம் பண்ணால் நல்லது, இந்த யாகம் பண்ணால் போயிடும். இந்த யாகம் யார் பண்ணுறா? நீங்களா பண்ணுறீங்க? ஐயருக்கு காசு கொடுக்குறீங்க, ஐயர் பண்ணுறாரு. அப்போ அந்த யாகத்துடைய பலன் அவருக்கு தான் போகும், உங்களுக்கு போகாது.
புரியுங்களா? நீங்கள் பாட வேண்டும். இறைவனுடைய நாமங்களையும் இறைவனுடைய பாடல்களையும் போற்றி வணங்க வேண்டும். நம்ம வணங்கணும். இதைத்தான் அந்த காலத்தில் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் செய்தார்கள். நல்லா கவனிக்கணும். ஆழ்வார்களும் நாயன்மார்களுக்கும் எப்படி முக்தி கிடைத்தது, எப்படி இறைவன் அவர்கள் நேரடியாக காட்சி கொடுத்தான், அதுதான் காரணம். அவர்களே நேரடியாக பாடினார்கள், இறைவனை பற்றி பாடினார்கள், இறைவன் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார்கள். மாணிக்கவாசகர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், ஞானசம்பந்தர், எத்தனை பேர், எத்தனை ஞானிகள் மகன் எல்லாம் பூரா அவங்கள பற்றி பாடி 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 பட்டினத்தார். பத்திரகிரியாருக்கு வந்து அவருக்கு முன்னாடியே முக்தி கிடைச்சது. அப்போ பத்திரகிரியார் இப்போ கேட்குற இவர் பத்திரகிரியாருக்கு முக்தி கொடுத்துட்டேன், எனக்கு அவனுடைய குருவான எனக்கு இன்னும் முக்தி கொடுக்கலையேன்னு கேட்குறாரு. அப்போ தான் சிவபெருமான் எம்பெருமான் பக்தி அவர் அசரீரி கேட்குது, உன்னுடைய பாடலை நாம் யாம் கேட்க வேண்டும், அதுக்காக தான்டா இன்னும் ஒன்று கொஞ்ச நாள் உங்க வச்சிடும். அப்போ பாடும் பொழுது இறைவன் எவ்வளவு மயங்கினான், இசையால் வசமாக, இது இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. அதனால் பக்தியின் மூலமாக, ஆனால் அந்த பக்தி உண்மையான பக்தி, அவன் உணர்ச்சி பூர்வமான பக்தியாக இருக்க வேண்டும். அப்போ தாச மார்க்கத்தில் அடையலாம். அடுத்து சகமார்க்கம், தோழமை நெறி, yogam பண்ணுதல். தாசமார்க்கம் yogam, இறைவனை நினைச்சு yogam பண்ணுதல், அதுலேயும் முக்தி கிடைக்கும். அப்போ அந்த முக்திங்கிறது சகமார்க்கம். இவர்கள் சாரூப முக்தி, அது சாமீப முக்தி, இது சாரூப முக்தி, யோகத்தில் முன்னேறுகிறது. அடுத்து கடைசியாக வந்து yogam, ஞானம். ஞானம் என்பதுதான் சரியை, கிரியை, yogam, ஞானம்தான் சன்மார்க்கம். சன்மார்க்கம் வேறு, ஞானம் வேறு அல்ல. சன்மார்க்கம் என்பது ஞானம்தான். அதனால தான் திருமூலர் சொல்கிறார், சைவ சமய தனி தனி நா தனி நாயகன் நந்தி உய்ய வகுத்த குறுநெறி ஒன்றுண்டு, தெய்வ சிவநெறி சன்மார்க்கம் நீ சேர்ந்துய்ய. தெய்வ சிவநெறி, அதாவது சன்மார்க்கம் என்பது பெரிய சிவநெறியா, சன்மார்க்கிகளை காண்பதே ஒரு சிவயோகங்கிறார். அப்போ சன்மார்க்கிகள் எப்படி வாழ வேண்டும், அதான் yogam, அதான் ஞானம். அப்போ அந்த நெறியில் போகும்போது நமக்கு முழுமையான முழுமையான முக்தி கிடைக்கும். அப்போது நான்கு வகையாக பிரித்து நமக்கு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு பக்தியிலும் நாம் இறைவனை அடையலாம், யோகத்திலும் இறைவனை அடையலாம், ஞானத்திலும் இறைவனை அடையலாம். ஞானத்தில் இறைவனை அடையும் பொழுதுதான் ஞானத்தில் அறிவை அறிவால் உணர்ந்து தெளிந்து அவனாகவே அதுவாகவே அவன் மாறிவிடும் பொழுது இறைவன் இறைவனோட இறைவனாக இந்த ஆன்மா முக்தி அடைகின்றது. அதுதான் பூரண முக்தி. அதை அடைந்தவர் தான் வள்ளல் பெருமான். தன்னுடைய உடலை ஜோதி உடலாக மாறியது. இப்படி நமக்கு எல்லா நிலையிலும் நமக்கு முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இதையெல்லாம் விட்டு விட்டு நாம் சும்மா கோயிலில் போய் சாமி கும்பிட்டு எனக்கு எல்லாமே கடவுள் செய்ய நினச்சா இறைவன் எதையுமே செய்ய மாட்டான். பக்தியின் மூலமாகவும் நாம் முக்தி அடையலாம். சாமீப முக்தி, சாரூப முக்தி, இந்த ரெண்டு முக்தியுமே நமக்கு எளிய முறையில் நமக்கு ஞானி ஞானிகள் மகான் சொல்லி கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் நம்ம முக்தி அடைவது என்பது எல்லா வகையிலும் அடையலாம் என்பதை நம்முடைய ஞானிகள் மகான்கள் நம்ம சொல்லி சென்றுள்ளார்கள், வாழ்ந்து காட்டி சென்றுள்ளார்கள். அதன்படி நாம் வாழ்ந்தோமானால் நிச்சயமாக நமக்கும் உண்டு. ஆனால் உண்மையான பக்தியும் உண்மையான பக்தி உணர்வு பூர்வமும் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற bramaragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.